ஒருவர் மீது கொண்ட அன்பால் பார்க்காமலே உண்மையான மனிதநேயத்தையும் பக்தியும் செலுத்துவதுதான் பண்பு என்பதை உலகத்தின் முதல் ரசிகர் மன்றத்தை வைத்து சமூக நீதியை இந்த மண்ணில் நிலைநாட்டியவர் அப்பூதியடிகள். நீங்கள் அப்படி பார்க்கணும். சிறு தொண்டருடைய கதையை படிக்கும்போது நம்ம என்ன நினைக்கிறோம்? அவர் பிள்ளைக்கறி கடவுள் கேட்டார், சிறு தொண்டரே கொடுத்துட்டாரு, திருவெண்காட்டு நங்கை 10 மாதம் சுமந்த தாயே அரித்தி கொடுத்தா, சந்தன நங்கை எடுத்தா, இந்த மூணும் கொடுத்ததுனால சீராளன் ஓடி வந்தான். அப்படி அல்ல. சிறுத்தொண்டன் ஒரு காலத்தில் ஒரு படையினுடைய தளபதி, யாராலும் வெல்லப்படாத மன்னர்களையெல்லாம் வென்று தன் மன்னனுக்கு பெருமை சேர்த்த போது எப்படா இவனெல்லாம் இவன் ஜெயிச்சிட்டு வரான், ஆள் வழியா இல்லது தோல் வழியா வாழ்வழியான்னு கேட்டபோது இறைவழி, இறைவனை நம்பி செய்கிறான்னு. ஐயோ இதுக்கு இவன் ஆக மாட்டான், ஆயத்தொழில் மேயத்தொழில், இவனை போய் சாமியே கும்பிட சொல்லுன்னு அமுச்சுட்டார். அப்போ எல்லாருக்கும் சோறு போட்டவர்கிட்ட ஒரு காலத்தில் எல்லாரையும் வீழ்த்தினான்ல, இவன் புள்ளையே இறைவன் கேட்டால் வீழ்த்துவாரா? நல்லா கேட்கணும். ஒரு காலத்தில் எல்லாரையும் வீழ்த்தினான்ல, இவன் புள்ளையே இறைவன் கேட்டால் வீழ்த்துவாரான்னு சோதனை வைத்த போதுதான் அதை சாதனையாக மாற்றி எல்லோருக்கும் ஒரு நீதி என்பதை தனக்கும் உரிய நீதியாக இந்த மண்ணில் காட்டியவன் சிறுத்தொண்டன்.